என்னாச்சு தம்பி உங்களோட அம்மாண்ட ஃபோனும் வந்துட்டு வேலை செய்யுது இல்லை, மெசேஜ் போட்டா டபுள் டிக் உள்ளது இல்லை, என்னாச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ அதான் வந்து நான் இப்போ என்னால் முடிஞ்ச அளவு ரெண்டு மூணு பேருக்கு
அண்ணா
அது வாய்க்குள்ள சௌகரம் போட்டு. இப்போ மாமா சொல்லிட்டு போன ஒரே ஒரு வார்த்தை வந்து கவிதா சன்னாக்கு வந்து போய் வந்து துணையா இருக்க சொல்லி. அதான் இப்போ எனக்கு கூப்பிடல ஒழிச்சு தெரியுங்க.
அவ்வளோ பக்கம் வந்து
கொத்தமல்ல பாலோட இது பான் தோச்சி சாப்பிடலாம்.
கோல் அடிச்சு எத்தனை மணி? பன்னெண்டு மணி, பன்னெண்டரை கோல் அடிச்சவங்கடா. அப்புறம் ரெண்டே முக்கால் மூன்று மணி ஆகுது. அப்புறம்
கரெக்டாக கதையால் கேட்கறத விட அங்கே எல்லாம் பெரிய பெரிய லெவல். என்னுடைய ரெண்டாவது ஆண்டு வந்து அப்போ அந்த ஆண்டுக்கு வந்து நான் இந்த முறை வந்து காரில் போய் சாப்பிட.
பேச்சும் அடியும் உதயம் தான். Stupid nonsense.
Stupid துப்பு.
அடி அம்மா அப்போ பாட அப்படி விட்டுட்டு எடுத்து போட்டு ஒரு அடி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் சுக்கு.
ஓகே, இப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய மாமாவினுடைய வீட்டை வந்து தான் நாங்கள் நிற்கிறோம். அப்போ பார்த்துட்டு இவங்க வந்துட்டு சரியாக வந்து ஒரு ரெண்டு நாட்களாக வந்து வீடியோ வந்துமே எங்களுடைய சேனலில் வந்துட்டு எங்கே காணலைன்னு சொல்லிட்டு, அதாவது வந்து எங்களுடைய தங்கச்சி ஆத்திக்குட்டிக்கு வந்து இப்போ ஒரு நாள் வந்து அன்றைக்கு வந்து உடம்பு சரியில்லாத காரணத்தால் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிகிட்டு போய் அப்போ தங்கச்சி கொஞ்சம் மேலாண்டபடியால் வந்து தெரியும் தானே. இப்போ தங்கச்சின்னு சொன்னால் கொஞ்சம் அவளுக்கு உடம்பு மேலாண்டு வந்தால் சரியா நாங்களே வந்து பயந்து போடுவோமே. அப்போ அதை வந்து நிமித்தத்தால் வந்து வீடியோ வந்துட்டு பதிவு செய்யலாம் போயிட்டுது. அப்போ எங்கே எங்களுடைய அம்மாக்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் வந்து எங்களுடைய அம்மாக்கள் வந்துட்டு வீட்டை நிற்கிறாங்கன்னு சொன்னால், எங்களுடைய தங்கச்சிக்கு வந்து நம்மளை உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் வந்து அம்மா வந்து அதை கவனிக்கணும்னு சொல்லிட்டு அம்மா வந்து வீட்டை நிற்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ மாமா கிட்ட வந்து தனியாக வந்து என்ன வீடியோ தொடங்கி கொண்டிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து இன்றைய நாள் வந்து எங்களுடைய ஐயாவுக்கு வந்து ரெண்டாவது ஆண்டு என்ன சொல்லுது, ரெண்டாவது ஆண்டு வந்து அப்போ அந்த ரெண்டாவது ஆண்டுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்துட்டு போக போகிறோமே.
எஸ்.
என்ன அதாவது வந்து என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்களுடைய எஸ்கே மாமாக்கள் சுமன் மாமாக்கள் எல்லாம் வந்து ஒரு பயணம் ஒன்று வந்து போயிருக்கிறாங்க. அதான் வந்து கொழும்பு நுவரெலியா அப்படி இப்படி சொல்லி நிறைய இடங்கள் வந்து போயிருக்கிறாங்க. அப்போ எங்களுடைய கவிதா சன்னா வந்து எங்களுடைய அம்மம்மா எங்களுடைய வீட்டில் தான் வந்து எங்களோட வந்து நிற்கிறவர். அப்போ மாமா வந்து எனக்கு சொல்லிட்டு போனவர், ஜது இப்படி கவிதா சன்னாக்கு நீ ஒரு துணையாக வந்து இரு, நாங்கள் வர மட்டும். அதான் வந்து ஏன்னு சொன்னால் கவிதா சன்னா வீடியோ எடுக்க போகிறோன்னு சொன்னால் அவரோட போய் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ க கவிதா சன்னா வந்துட்டு தனியாக நின்றா ஒன்றுமே வந்து செய்யலாம், தனியாக வீடியோ எடுக்கலாம் தானே, அவரால் வந்து ஸ்டாண்டை பிடிக்கணும் தானே சுக்கு.
ம்.
அப்போ அதனால வந்து நான் இப்போ ஃபுல்லாக வந்து எங்களுடைய கவிதா சன்னாட வந்து நிற்கிறது. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்களுடைய பெரிய மாவட்ட போகிறதுக்காண்டி வந்து நாங்கள் ரெடியாகி விட்டோம். அப்போ எங்களுடைய கவிதா சன்னாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து கூட குளிக்குது. இப்போ சரியாக வந்து பார்த்தீங்கன்னா நேரம் ஒன்றே கால் ஆகி கொண்டிருக்கிறது. கவிதா சன்னா இப்போ ஒரு பன்னெண்டு அப்படி தான் வந்து எழும்பி இருந்தோம். ஏன்னு சொன்னால் நைட்டு கொஞ்சம் வீடியோவில் எடிட் பண்ணி போட்டுட்டு தூங்க லோட் லேட்டாக போயிட்டு அதை விட வந்து இப்போ அவங்களுக்கு வந்து கொழும்பு ஓட்டம்னு சொல்லி அப்படி ஓடுபடுத்திங்க வந்து லேட் ஆகிட்டுது. அப்போ இப்போ எங்களோட அம்மாண்ட போன் சில பேர் வந்து எங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தவங்க, என்னாச்சு தம்பி உங்களோட அம்மாண்ட போனும் வந்துட்டு வேலை செய்யுது இல்லை, மெசேஜ் போட்டால் டபுள் டிக் இல்லை, என்னாச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ அதான் வந்து நான் இப்போ என்னால் முடிஞ்ச அளவு ரெண்டு மூணு பேருக்குன்னு சொல்லியிருந்தேன். வந்துட்டு எங்களுடைய அம்மாவோட ஃபோன் வந்துட்டு டிஸ்பிளே போயிட்டு அப்போ அன்றைக்கு தான் கொண்டு வந்து மாற்றிட்டு வந்து கொடுத்தேன். நான் இப்போ கொடுத்து வந்து அது வந்து திருப்பவும் டிஸ்பிளே போயிட்டு அப்போ ஒன்றும் செய்யலாத இன்னைக்கு வந்து நான் போதான் மாற்றணும். அப்போ அதனால தான் அம்மாண்ட ஃபோன் வந்துட்டு வேலை செய்யாமல் இருக்குது, மற்றும்படி ஒரு பில்லை. அப்போ ஏன் வந்து அவங்க பயந்து கேட்டவங்கன்னு சொன்னால் வீடியோ வந்து இரண்டு நாட்களாக வந்து வரவில்லை. அப்போ என்னாச்சு இது ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டும் வந்து கிடைக்கலன்னு சொல்லி அதான் வந்து எங்களோட வீடியோ பார்க்க ஒரு வந்துட்டு எங்களை வந்து ஒரு சகோதரன் போல தான் வந்து அவங்களுடைய பாசம் வந்து வந்த ஒரு நிமித்தத்தால் வந்து எல்லாரும் வந்து கேட்டிருந்தவங்க வந்து. அப்போ இன்றைய தினம் வந்து எங்களுடைய ஐயாவினுடைய ஆண்டு, அதாவது வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு நான் ஐயா வந்து இறந்து வந்து. அப்போ அந்த ரெண்டு வருஷத்துல வந்து எப்படி இந்த ரெண்டு வருஷ காலம் வந்து எப்படி ஒரு அப்படி ஒரு பயணம் மாதிரி போச்சுன்னு சொல்லி தெரியலண்ணா. அதான் வந்து நினைக்க போனால் இப்போ தான் ஏதோ நடந்த போல இருந்துச்சு ஐயா இறந்த போல. உண்மையாக வந்துட்டு ஒரு கவலையாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் ஐயா வந்து நாங்கள் இப்போ நிற்கிற இடத்துல வந்து இன்னொரு கொஞ்சம் கிலோமீட்டர் நம்ம வந்து போனால் எங்களோட ஐயா வந்து வேலை செய்ய ஒன்று வாடி வந்து வரும். அப்படி ரொம்ப கவலை தான் வந்து என்ன செய்யறது, எல்லாமே வந்து இறப்பு பிறப்பு எல்லாமே வந்து ஒன்று தான். யார் யாருக்கு எந்த இடத்துல என்ன நடக்கும்னு சொல்லிட்டு கூட தெரியாது என்ன. அப்போ எல்லாருமே வந்துட்டு வாழும் வர சந்தோஷமாக தான் வாழணுமே. ஏதாவது வந்து பிடிச்ச செய்யணும், பிடிச்ச போல சந்தோஷமாக வந்து இருக்கணும். சொன்னால் யாருக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு தெரியாது. அப்போ எங்களோட சுக்கு வந்துட்டு இப்போ நான் இழுத்து கொண்டு வந்துட்டேன், சுக்கு வாடா வாடான்னு சொல்லிட்டு. அப்போ சுக்கு வந்து என்னோட அம்மா வந்து நிற்கிறான். அப்போ நாங்கள் இப்போ எல்லாம் ரெடியாக வந்து இன்றைய நாள் வந்துட்டு இங்கே நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எது செய்ய போகிறோம், எப்படி எங்கே போக போகிறோம் என்றதை வந்து இந்த ஒரு காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி யாராச்சும் எங்களுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்கும், நாங்கள் ஒரு படி வளர்றதுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ நான் தான் வந்து இந்த கார் எடுத்து கொண்டு போக போகிறேன். சரி ஓகே, இப்போ வாங்க இப்போ போயிட்டு நாங்கள் சுக்கு விட்ட போய் அடுத்து இங்கே செல்லக்கிளி அப்பா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நித்திர ஒன்று அப்பப்பா
ஆ, ஒழுவி போயிட்டு.
நித்திர அப்பப்பா நித்திரு எங்க நித்திரையா ஏன் களைப்போ என்ன கலை பிள்ளைக்கு? ஆ வாங்க ஆளாக பாப்பேன். அச்சோ ஆள் பூட்டிட்டு, அச்சோ ஆள் பூட்டிட்டு, ஆள் பாப்போம் வாங்க சுத்தி போகும்.
ஓ
எங்களுக்கு இதெல்லாம் அடியாது இல்லையா? நான் ஓடு போகிறேன். சுத்தா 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 கிடக்கா.
விடுக்கல விடுக்கல.
அண்ணா அண்ணா அதே வாய்க்குள்ள சௌகரம் போட்டு. ஓகே, இப்போ எங்களோட சுக்கு பார்த்த வேலையால் வந்து இப்போ திரும்ப வந்து என்னன்னு சொன்னால், அப்பப்பா வந்து அந்த கதவுக்கால ஓடி போனா வந்து அந்த கதவை அப்பா பூட்டி போட ஒழிச்சிட்டு அப்போ ஒரு மாதிரி சத்தம்லாம் வந்து இந்த நைஸா சுக்கு வந்து உள்ளால பூந்து சூரியன் சவுண்டுக்கு வந்து இந்த கதவை சுக்கு திறந்துட்டானே. என்ன சுக்கு திறந்து அப்பப்பா கூப்பிடுவாமா, அப்பப்பா அப்பப்பா என்ன செய்கிறீங்க?
ம்
செல்லக்கிளியப்பா வாங்க செல்லம், எங்க நீங்க ஒளிகிறீங்க? சு
சரியான புத்தியாக கிடக்கு.
வெக்கையோட இப்போ செல்லக்கிளியப்பா வந்து இப்போ தவண்டு போட்டாரு அப்பப்பா.
ம்
ம் ம் அப்பப்பா எனக்கு கூப்பிடல ஒளிச்சு தெரியுறீங்க.
அவ்வளோ பக்க பக்க வெயில் வெயில் பக்க வெயில் வெளிக்கிட்டு கூட கிடக்கு.
வழுக்கிட்டு நாங்களுக்கு என்ன ஆத்து இல்லையே சொன்னா இப்போ நார்மலாக அப்பப்பா வீட்டில் என்ன கூட வேணும்.
சும்மா இருக்கும்.
அப்படி எங்கட ஊர் பக்கம் அப்படி வீட்டு பக்கம்லாம் அது போகிற பால் சுருண்டு போட்டு என்ன.
ம் கொண்டு போனதுன்னா இப்போ அங்கே தான் வந்தது. அங்கே பெரியம்மாவோட சாப்பிட்டாரு.
அதான் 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 அதான்.
சாப்பிட்டு வந்து ஏன் படப்பை கொண்டு வந்தால் படத்துக்குள்ளே கிடக்கு, பக்கியாக கிடக்கு.
சரி அப்போ வாங்க போவோம் இப்படியே.
சரி, நான்
ஏனப்பா ஆ இப்போ பார்த்தீங்க சொன்னால் இப்போ தான் வந்து எங்களோட அப்பப்பா வந்து காலமாக சேச்சிக்கெல்லாம் வந்து போயிட்டு பெரிய மாவட்டம் வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து அப்போ என்னம்மா சாப்பாடு எல்லாம்
ம் சாப்பாடு ஓ மேலே ஆ பன்னெண்டு கோப்பை.
உண்மையாயா? அப்போ எத்தனை கோப்பை போனது? என்ன பாப்பா
ஐயா, இந்த வெயிலுக்கு ஒன்றும் சாப்பிடல, சும்மா சொல்லிட்டு.
அதான் அதை விட வந்துட்டு மரக்கறி வந்து பெருசா போவாது என்ன.
இல்லை, மரக்கறியோ என்ன கறியோ இருந்தாலும் சரி, இந்த வெயில் வைக்க சாப்பிடக்கூடாது சும்மா.
அதான் அதான் அதான்.
ம்
அப்போ நாங்களும் வந்துட்டு இன்னும் போய் சாப்பிடல, இனி தான் போய் சாப்பிடுவோம். அப்போ ஆ பசியாக கிடக்கு காலமே நீங்கள் விட்டுட்டு ஓடிட்டீங்களா?
சாப்பிட போறீங்க? ஆ சரி சரி.
நின்றது இப்போ அப்போ ஒழிக்க விடாது மொழியால் வந்து கேட்கணும்.
ம் ம்
அப்போ அப்போ எல்லாருக்கும் வந்து நான் இந்த டெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ம்
இப்படி அந்த வயிற்றுல அப்படி பிடிச்சா கூச்ச கூச்சம் இருக்கோ இல்லையோன்று. இப்போ உங்களுக்கு வந்து அந்த டெஸ்ட்டை வந்து நான் செய்து பார்க்க போகிறேன்.
ஓ
செய்து பார்க்கட்டும்.
இது பார்த்து என்ன
என்ன பார்க்கணும்? நம்மளால செய்து பார்த்தா நல்லது தானே. பார்க்க போகிறோம்.
இருக்கொண்டு பார்க்குறேன். இல்லை இல்லை, இது
இல்லை போல அது காய்ச்சி போட்டு இல்லை.
மறந்து போடுறா.
சரி ஓகே. அப்போ சந்தோஷம் வந்து இப்போ இப்போ தெரியும் தானே, இப்போ மாமாக்கள் வந்துட்டு ஒரு பயணங்கள் வந்து போயிருப்பாங்க வந்து. அப்போ அதனால வந்து எங்களோட கவிதா சந்தா வந்து எங்களோட நிற்கிறாரு என்ன. இப்போ மாமா சொல்லிட்டு போன ஒரே ஒரு வார்த்தை வந்து கவிதா சந்தாவுக்கு வந்து போய் வந்து துணையாக இருக்க சொல்லி, அதாவது இந்த வீடியோ எடுக்க போகிறாங்க சரி எதுவாக இருந்தாலும் சரி வந்து. அப்போ அதனால வந்து நான் இப்போ கவிதா சந்தாவை தான் வந்து இப்போ யாழ்ப்பாணம் வந்து போக போகிறேன். என்ன பாப்பா நேற்று பார்த்துருப்பீங்க வந்துட்டு நான் தான் வந்து போயிருப்பேன் கவிதா சந்தாவுக்கு கூட.
ஓ
அப்போ இன்றைக்கும் வந்துட்டு இங்கே வந்து அப்படியே போய் பெரிய மாவட்டம் வந்து சாப்பிட்டுட்டு அவங்களுடைய பயணத்தை வந்து மேற்கொள்ள சரி.
ம் அப்போ கழுத்துக்கு கூட்டி கொண்டு போய் சாப்பிடுங்க.
ம் ஓ சரி, ஓகே. அப்போ சந்தோஷம். அப்போ நீங்கள் இப்போ நித்திரை கொள்ளுங்க என்ன?
ஓ ஓ சரி சரி சரி.
சரி சரி, ஓகே, பாய் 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 பாய். இப்போ வாங்க, முன் கடைக்கு போட்டுருமா. ஆள் ஆளோட பகுதி தரேன். நான் தானே மேலே. இதுக்கு என்ன வாங்கி தரது?
நான் வேண்டிட்டேன்.
மாற்றிட்டீங்க.
ஓ
என்ன வாங்கி
என்னடா என்னடா அடுவேல எடுக்கிறான்?
அந்த என்ன என்ன குடிக்கிறது?
அடுவேல அடுவேல எடுக்கிறான், அடுவேல என்ன அடுவே?
சுக்கெல்லாம் குடிச்சிட்டியா? வாங்கி குடிச்சிட்டியா?
ஓ
கொஞ்சம் ரொம்ப சொல்லி.
ஆ, சுக்கு குடிச்சாட்டான்னு சொன்னா அப்போ நான் பால் பேக்கெட் குடிக்க தான் வேணும்.
இப்போ எனக்கு ஒன்று பண்ணுங்க.
அப்படி வாங்கி தரேன்.
ஏன் பாக்கு போய்கிட்டு இருக்கு? நீ ஏன் பாக்குறீங்க? சுப்பு தாங்க.
இங்கே கொத்மலை பாலோட இது பால் தோச்சி சாப்பிடலாம்.
தோச்சு போடல.
பாலை கடுவி சாப்பிடுமா? பிக்க பிக்க.
எடு எடு எடு, அவனுக்கு எடு, அவனையும் எடு, எடு எடு எடு.
ம்,
ரொம்ப சொல்லு தெரியல.
அது யார் பிள்ளை ஏறி அடி வாங்குறது எப்படி?
அவன் என்ன பேர்?
ஐயோ
ரெண்டு ஃப்ரெண்ட்
அமெரிக்கா அமெரிக்கன் அமெரிக்கன் காரன்.
அமெரிக்கன் காரடா.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த காரை தான் நானும் சுக்கும் வந்து கொண்டு போகிறோம். என்ன சுக்கு?
கொண்டு போகிறோமா?
அப்போ இந்த கார்லாம் வந்து இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பயணத்தை வந்து பயணம் வந்து எங்கேன்னு சொன்னால் எங்களுடைய சுக்கு தம்பியினுடைய வீட்டில் என்ன சொல்லியிருப்போம் வந்து எங்களுடைய ஐயாயினுடைய ரெண்டாவது ஆண்டு வந்து அப்போ அந்த ஆண்டுக்கு வந்து நான் இந்த முறை வந்து காரில் போய் சாப்பிட போகிறேன். இப்போ எனக்கு என்ன விளக்கம்னு சொன்ன மக்களே, காரில் வந்து அவர் இருந்துட்டேன். இப்போ எங்கள் கவிதா சன்னாஜியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ குளிச்சு கொண்டு நிற்கிறார். காருக்குள்ள வந்து எங்கே துறவு போகிறேன்னே தெரியாது.
நாத்தே
அப்போ இப்போ இந்த காரில் நாங்கள் போக போகிறோம். இந்த காரை நம்பி எங்களோட சுக்கு தம்பி வந்து என்னோட ஏற போகிறான். என்ன என்ன வர முடியும்?
ஆ சொன்னது நான் வரையில. நான் நடந்தாச்சு வருவேன், இதில் வர மாட்டேன்.
ஏ எனக்கு இருக்க கூட நேரம் இல்லைடா. ஏன் சொல்லுவா?
ஏன்
அப்போ ஒரே கொழும்போட்டம்.
அடையா கொழும்பு போட்டு யார் வந்த?
ஆ ஆ சீனாக்கா.
யார் வந்து கொழும்பு?
சரி, இப்போ நாங்கள் வந்து இப்போ இப்போ கார் எடுக்க போகிறோம். ஆனால் கதை விட்டா தான் காரை ஓட போகிறோம் நான்.
வெரி குட் வெரி குட். அப்படிதான்.
ம் ஃபஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் இப்போ கார் ஓடைக்குள்ளே வந்து மக்களே இப்போ கார் கதவு எல்லாத்தையும் வந்து பூட்டிட்டு, அதாவது முக்கியமான வந்து சீட் பெல்ட் என்ன, சீட் பெல்ட்டை பூட்டிட்டு
எங்கே லைசன்ஸ் எடுத்தீங்க? தடிமன் போல. சரியா?
ஓண்டாப்பா காய்ச்சல் வந்துட்டுறாப்பா. C
Very good.
Seat belt என்ன போவாதான் போவாட்டி இப்படி இழுத்து இப்படி இழுத்துட்டு கார் துறப்ப வந்து இப்படி முன்னுக்கு வச்சுட்டு இப்படி கண்ணாடியை வந்து இப்படி திருப்பி போட்டு அந்த கண்ணெல்லாம் வந்து பார்க்கணும். ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் ஓகே கொண்டு பார்த்துட்டு அப்படியே துறப்பை வந்து போட்டாச்சு.
இப்போ வந்து ஏசியை போட்டுட்டு சொரி மக்கள் இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ எனக்கு இந்த வெளிட்டு வந்து கொஞ்சம் அந்தரமாக நான் கழட்டி வைக்கிறேன். நான் போலீஸ் வைக்க போடுவோம். ரைட், கண்ணாடியை எடுத்து இப்படி தலையில் இப்படி கொலியை போட்டு சோ சோன்னு நித்திரோல போகிறேன். மக்களே வெக்க மக்களே வேண்டாம். ஸோ ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சும்மா தம்பளா சொல்லி பார்க்குறேன். அப்போ வந்து இப்போ எங்களுடைய சுக்கு தம்பியினுடைய விட நாங்கள் இப்போ ரெடி ஆகிட்டோம் வந்து. அப்போ எங்களுடைய கவிதா சொன்னாங்கன்னு சொன்னால் குளிச்செல்லாம் வந்து ரெடி ஆகிட்டார். இப்போ கவிதா சன்னா வந்தான்னு சொன்னால் இப்படியே வந்து போயிட்டு நாங்கள் வந்து அடுத்ததாக வந்து எங்களுடைய கவிதா சன்னாவோட வந்து நானும் க இப்போ கவிதா சன்னாக்கு வீடியோ ஷூட் பண்ணுறேன் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தான். ஏன்னு சொன்னால் இப்போ மாமாக்கள் வந்து பார்த்துப்பீங்க வந்து கொழும்பு அப்படி கொஞ்சம் ரிப்பன்னு சொல்லி போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு கூட வந்துட்டு ஒரு டைம் இல்லாமல் ஒரு கலைச்சி ஒரு ஓட்டம் தான் மாமாக்கள். ஏன்னு சொன்னால் அன்று தான் கொழும்பால் வந்து அந்த அந்த நைட்டே வந்து திடீரென்று ஒரு கொழும்பு பயணம் வந்து போயிட்டாங்க. அப்போ கவிதா சன்னா வந்து இங்கே எங்களோட நிற்கிறவர். அப்போ நான் கவிதா சன்னா வந்தால் வந்து இப்போ கவிதா சன்னாக்களுக்கு என்ன அப்படி காட்டுது.
பயப்படாத, கதவு திறந்திருக்க காட்டுது.
அப்போ கவிதா சன்னாக்கள் நான் தான் இப்போ கவிதா சன்னாக்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து நாங்கள் போக போகிறோம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மாதிரிக்கு வெயில் என்ன. அப்போ சுக்குடா வீட்டை வந்துட்டு என்ன மாதிரி என்ன சாப்பாடு
சோறு, பருப்பு கறி, அந்த என்ன பூசணிக்காய், அந்த என்ன ஆ அதான் வெங்க கரெக்ட்.
பசக்கால் கொண்ட கதையால் கேட்குறத விட அங்கே எல்லாம் பெரிய பெரிய லெவலாக வந்து எங்களோட அம்மாக்கள்லேருந்து எல்லாருமே வந்துட்டு சமைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்துட்டு அங்கே போயிட்டு என்ன மாதிரி என்ன சாப்பாடு அவங்க வந்து எப்படிலாம் வந்து சாப்பாடுலாம் செய்து வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பெரியம்மா சொன்னால் பாயாசமெல்லாம் சுட சுட இருக்குது, வந்தீங்கன்னு சொன்னால் குடிச்சு சாப்பிட்டுட்டு இந்த வெயிலுக்குள்ளால வந்து போனீங்கன்னு சொன்னால் உங்களோட பயணம் வந்து சிறப்பாக அமையும்னு சொல்லி என்ன சுக்கு இல்லையோ கரெக்டாக.
ஓ ஆமாம் ஆமாம், கட்டாயம் கட்டாயம்.
சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ வெளுக்குனா இப்போ அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அங்கே நின்றது ஆள் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இங்கே வந்து நித்திர கொள்ளு சொன்னால் அந்த சாப்பாடு வந்து அதை தியக்க வழுக்குன்றது ஏன்னா மூன்று கோப்பில் சாப்பிட்டது ஃபுல்லாக குடிய நான் காணும்.
தியக்கம் தியக்கம். ம்
ஸோ ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ போகும்போது வீடியோ வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். என்ன சுக்கு? ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில்னு சொன்னால் சும்மா அப்படி ஒரு வெயில் சுக்கு.
ம்
இப்போ இந்த வெயிலுக்குள்ளால வந்து நாங்கள் இப்போ போக போகிறோம். வெயிலுக்காந்து போக சொன்னால் வெயிலுக்கா நடந்து போகல, கார்லாம் போக போகிறோம். என்ன சுக்கு? இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இந்த காருக்கு ஏசி போடலாமே இருக்கலாம் கூட.
காலைல
என்ன சுக்கு? இந்த கார் வந்து எங்களோட மாமாவுடைய கார் தான். பட் மாமா வந்து வீடியோ பார்ப்பாரு என்ன இந்த காரை ஒரு நாள் விட்டு போன என்ன பாடுபடுத்துறாங்கன்னு சொல்லி. என்ன சுக்கு? ம் ம் நம்ம சுக்குனா முகம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சுக்கு என்ன கிரீம்டா போடுற நீ?
நான் பேரன் கேப்சன்
அரசு.
பேரே தெரியாதா? நான் ஒன்றும்
ஓகே, இப்போ கவிதாசனை வந்து இப்போ தான் கிட்டத்தட்ட மூன்றரை மத்தியமாக குளிச்சவர் என்ன. இப்போ குளிச்சு சரியாக வந்து மூன்று மணி ஆச்சு நேரம் வந்து. பசி என்று சொன்னால் சரியாக மாதிரி பசி கொண்டு இருக்குது. இந்த ஆள் வருது எனக்கு
ஆறு என்ன விடியன்னு தின்றது போகிற அந்த கிடந்த சிக்கனை பொறிச்சு அப்புறம் வசி அடிச்சுட்டு நீ பொறிச்சு சாப்பிட்றா ஒரு ஆறு மணி.
அங்கே சீக்கிரம் அப்படி ஆ ஒலிம்பில் ரொம்ப உங்களுக்கு.
அப்போ கனவு வண்டிக்கு நம்மளோட அட
ஓகே, அப்போ நாங்கள் எங்களுக்கு இப்போ பெரிய மாட்டோம் சாப்பாடு இன்னைக்கு.
ஓமா, அவங்க கோல் அடிச்சு எத்தனை மணி? பன்னெண்டு மணி பன்னெண்டரை கோல் அடிச்சவங்கடாப்பா.
ம் ம் மூன்று மணி ஆகுது.
ரெண்டே முக்கால் மூன்று மணி ஆகுது. அப்போ சாப்பிடுவோம், பசிக்கிற மாதிரி கிடக்கு.
ஓ இப்போ வா போவோம்.
ம் என்ன காய்ச்சி வச்சா வீடியோ ஒன்று ஒன்றும் தெரியா?
நான் சொல்ல காய்ச்சிட்டேன்.
ஆ இன்றோடுது இது பெரிய ஆக்கிடா அந்த மரத்தால் கடவுள்.
ஓ ம் ம்
நாங்களும் ஒரு சுண்டு குளிக்கு போகணும் ஒருக்கா.
சுண்டி கிளிக்கு தான் எங்களோட பயணம்
சுண்டு குளிக்கல சிறப்புட்டிக்கு
திருப்பதி.
இலையில புறைக்கும் மரத்துக்குள்ள நிற்கிறது வந்து நல்லதான், இல்லைன்னு இல்லை, திணலாக இருக்கும்.
ஆனால் கஞ்சல்.
நான் கஞ்சல் கண்டாட்டி அதுதான்
ம்
குட்டுமா குட்டு சுப்பண்ணி சன்னு குட்டு.
பிரச்சனை.
ம் நான் கொஞ்சம் வேக பண்ணேன். என்ன என்ன சொன்னா பசின்னு சொன்னால் கொஞ்சம் வேகமாக நிற்பேன்.
ஓ
பசிக்குதுடா.
அதுதான் நான் எடுக்கிறேன், நீங்கள் எடுக்கிறீங்களா?
ஐயோ
அடாடு அடாடு
நீங்கள் இல்லை இல்லை, நான் சாப்பிட்டு சாப்பிட்டு சரி அப்படி வாங்க.
யார் இந்த சீப்பை வெளியில எடுத்துட்டா?
சுக்கு சுக்கு அவன் தான் பே பேரெல்லாம் எழுதி வச்சுக்காங்க. வாங்க.
பேர் எழுதுகிற பிரச்சனை இது. யாரு சீப்பு வெளியில எடுத்தா?
சுக்கு
அவர் அவர் அந்த ஓ பார்த்தீங்களா வீடியோவில் தெரியுமா குடிபட்டு.
கார் சீப்பு தலையெழுத்துல சொன்னாண்ணா.
ஏ அந்த போன் எடுத்தோ, வீடியோ எடுக்கிற போன் வீடியோ இப்போ பாரு.
ஆ மடாரா நான் சொல்லிட்டு தான் அப்படியே தெரியாது. பரட்டு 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 கதவு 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 ஆறு காய்க்கிறா அப்பப்பா அப்பப்பா வார போட்டு. ஓகே, அப்போ நான் வந்து இப்போ வழுக்கிட போகிறோம். ரெடியாகி விட்டோம். சுக்கு முன்னுக்கு இருக்க முடியும் ஆசைப்படுறோம்.
ஓ ஓ
சரி ஓகே அப்பா கேமரா தான் முன்னுக்கு. ஓகே ரைட்.
சரியா போய் டக்குன்னு சாப்பிட்டது சிறுப்பிட்டிக்கு ஒருக்கா போகணும்.
ஆ ஆ துராஜி தான் வச்சுக்கேன்.
என்ன ப்ரோ கண்ணும் காணாலம் காய்ச்சும் காணாலம் கதைக்கிறெல்லாம் இங்கிலீஷில் நான் வீடியோவில் வாங்கிக்கிறேன்.
வீடியோ கேட்கலாம்.
சரி,
அது எனக்கு எனக்கு உங்களுக்கு இருக்கிற பாசம் அது.
பேசினல் பேசினல் நான் நார்மலாக இங்கிலீஷ்லாம் கதைக்கிறேன்.
ம்
இப்போ வீடியோண்டால தமிழில் கதைக்கும், இல்லாட்டி ஒரே பேச்சும் அடியும் உதயம் தான்.
ம்
என்ன stupid nonsense.
Stupid துப்பு.
Very very brilliant player this guy.
Thank you, thank you very much.
Yeah, cricket play oh, every time cricket play what uh, what அங்க சொல்லுங்க.
Yes, yes.
ஓ அந்த குளுக்கோஸ் தண்ணி கொஞ்சம் கரைச்சி எங்கள் தலைக்கு சுற்றி வாரம்.
You are like team
I like T Vs, R C B S.
No team
R C B fans.
Yes, yes, yes.
Oh my God, last time cup no?
Yes, yes. Very, very tough match.
Very interesting match, huh?
Yes, yes.
Uh, okay. Uh, next year which time?
Next year, next year,
R C B.
this year
R C B that.
Also R C B fans.
Yes, yes.
Your favorite cricket player?
Ah, Virat Kohli.
Oh my God.
Yes, thank you.
I know, I know.
What?
Virat Kohli.
கொஞ்சம்
அப்போ சுக்குவாகல்ற வீட்டாண்ட என்ன அந்திரட்டியா?
Oh, yes, ரெண்டாவது.
ஆ, அந்திரட்டி என்று சொல்லிட்டு அப்போ காலையிலே அம்மா என்னடா
அந்திரட்டியோ ரெண்டாவது ஆண்டு தோசை.
ஆண்டு
ஆண்டு தோஷம் உண்டா கடவுளே, எனக்கு அதான் தெரியாடாப்பா. நேற்று அந்த அம்மா மாசியம் மாசியம் எனக்கு ஒன்றும் புள்ளாங்கிறடாப்பா.
நீங்கள் கூட மாசியம் பண்ணு
சத்தியமா எனக்கு அதெல்லாம் புதுசுடாப்பா. மாசியம் உண்டெல்லாம் நான் நான் நேற்று தான் கேள்விப்பட்டேன்.
எனக்கும் தெரியும் அம்மியா.
ஓ, அது மாதம் மாதம் செய்கிறதாம். அப்போ தெரியும். அப்போ ஐயாட ரெண்டாவது ஆண்டு ஆண்டு தோஷம் என்ன?
ஆண்டு தோசை.
ஆ, ஆண்டு தோஷம். அப்போ காலையிலே அம்மா டீ போட்டு தந்துட்டு காலையிலே எழுப்பி சொல்லிட்டு போனவங்க. இன்றைக்கு வந்து அங்கே தான் சாப்பாடு. அப்போ டைம் குழம்பிட்டு வாங்கன்னு சொல்லி குளிச்சுட்டு நானும் படுத்து படுத்து பார்க்கன்னு உழம்புற மாதிரி இல்லை, கடைசியாக ஓவராக லேட் ஆகிட்டு அப்புறம் உழம்பி குளித்து பள்ளி கொடுத்து உடுப்பும் கழுவ கிடந்த கழுவிட்டு இப்போ நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு இனி வந்து சிறுப்பட்டிக்கு போகிற ஒரு அலுவல் ஒன்று இருக்குது. அது குளிச்சுட்டு இருக்கும்போதே வந்து இப்போ நான் அது வந்து வீடியோ இன்ட்ரோ கொடுத்துட்டு இருந்தோம். ஏதோ ஒன்று என்னட்ட கேட்டோம், நான் சோப்பு வந்து வாயில் போட்டுட்டு இருந்தேன். சோப்பு வச்சுருக்கேன், எனக்கு அது காய்ச்சி கொள்ள நான் இது என்ன நினைச்சேன் அப்புறம் நினைச்சேன் இல்லை அது அது பொறுத்த கட்டம் கொண்டு போயிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு.
சே இல்லை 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 எனக்கு தெரியும், நான் சொன்னேன் அதில். ஓ
ஆ அப்போ எனக்கு கதைக்கையும் பக்கம் போயிட்டு மற்ற சோப்பெல்லாம் வச்சு வாயெல்லாம் சோப்பு.
ம் ம்
அப்போ அதால் ஒன்றும் காய்ச்சி கொள்ளலாம் போயிட்டு.
நீ சொன்ன மாதிரி தான் பாய் கசவு போட்டு
நீங்கள் சொன்னீங்களா
ஆ
சொன்னேன்.
ராஷா பார்த்து அப்போ டைமிங்கில் அப்படி வருதுண்டு.
ம் ம் என்ன உங்களை காது தானே.
அப்போ மற்ற வந்து தெரியா மற்ற இந்த முக்கியமான கட்டங்கள் போயிட்டு இருந்தால் அதில் ஒன்றும் செஞ்சு சொல்ல நான் போயிட்டு அப்போ வந்து என்னென்ன காய்ச்சி வச்சு என்ன விளக்கம் வந்து தெரியல.
அது சரி அது சரி.
அப்போ அண்ணாக்களும் இல்லை தெரியும் தானே, ஆக்களும் ட்ரிப் போயிட்டாங்க. சரியான மழையாண்டாப்பா, பயங்கர மழையாம்.
ம்
அதுவும் வந்து தெரியும் தான் மழை பிரதேசம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ இப்போ மானண்ணா வீடியோ கால் அடிச்சு வரனா பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதுவும் பயங்கர ஒரு மழை பிரதேசத்தால் போயிட்டு இருக்காங்க. அப்போ சொன்ன நான் கவனமாக போங்கோ கவனம்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து சுக்குவாகல்ற வீட்டை போயிட்டு ம மறக்கறியா என்ன தானே கவலை நினைச்சா கவலை
ம்
ஆனால் மரக்கறியை சாப்பிட்டு பார்த்தா சொல்லுங்க.
கதைச்சா நினைச்சா கவலை, கதைச்சா மன வருத்தம், ஒன்றும் செய்யலாம்.
ம்
ம் இப்போ தான் எல்லாமே சாப்பிட்டான் தீரணும்.
ஆனால் அப்படியான சாப்பாடு சாப்பிட்றது ஒரு இன்ட்ரெஸ்ட் நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
மரக்கறி என்றாலுமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் வரும். அது சுக்குண்டைக்கு இது கத்திரிக்காய் வட்டி கொடுத்தோன்னு சொல்லும்போது அதை கேட்ட அப்புறம் எனக்கு கட்டாயம் சாப்பிடணும் போல. ஆ கத்திரிக்காய் கறி சமைச்சவங்க அப்படி.
ஓ கத்திரிக்காய் கடலை
அப்போ வந்து போயிட்டு நாங்கள் வந்து சந்தோஷமாக சாப்பிட போகிறோம். அதுதான் வீடியோவில் ஆச்சு என்ன
ஓ ஓ ஓ ஓ அப்பப்பா பார்த்தீங்களா அப்படி துடிக்குதுன்னு வெக்கையால?
அரே
அப்பப்பா அப்படி துடிக்குதுன்னு வெக்கைக்கு.
போண்டா பொக்கே. ஐயோ கடும் வெயிலும் பொக்கையுமா இருக்கு.
ம் ம் ஏசியே தொள்ளாயிரத்தி ஐம்பதில் விடுங்கண்ணா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஏசி ஊட்டியெல்லாம் பெட்ரோல்
பெட்ரோல் இல்லை அச்சோ, கண்ணாடி எடுத்துருவாங்க ஓடுவோம்.
அப்படி வந்து சந்தோஷம். போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் எங்களை அடுத்த கட்ட பயணங்கள் வந்து ஆரம்பிக்க போகிறோம். அது சிறுப்பட்டிக்கு போகணும். அது வருவா என்ன
ஓ ஓகே, இப்போ இடம் வந்துட்டு.
இதுதான் இடமா?
ஓ வராங்கட்டே.
அடே
படம் குதிக்கணும். நீ என்ன நீ ஆறுதலா
சந்தோஷம்
வசந்த் அண்ணா நிற்கிறாரோ?
இல்லை
என்டி ஐயா
சாப்பாடு போட தான் இருக்கு, சாப்பிட்டுட்டு போக தான் இருக்கு.
லொக்கோன்னு போடுங்க அண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பாடெலாம் வந்து உங்களுக்கு போட்டு தந்தாச்சு. ஆனால் எப்படி சாப்பாடு?
சாப்பிட சொல்கிறேன். என்ன கறிதாப்பா? கரட் சம்பல்
பருப்பு, அடுத்து அண்ணா சொன்ன என்ன கடலை கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, பைத்தங்காய், பூசணிக்காய் கிழங்கு, அப்பளம், மிளகாய், அரிசி, சோறு.
அதே மாதிரி கிழங்கு என்ன அரிசிமே என்ன அரிசி?
இது எனக்கு எனக்கு அம்மா புரியுமா? நான் நாடகத்துக்கு சொன்னேன்.
அதுதான் அது எனக்கு அரிசி இல்லை, அது நூடுல்ஸ்.
ம்
உண்மைதானே நூடுல்ஸ் உண்மை எனக்கு அரிசி. அது என்ன அது வீடியோவுக்கு அரிசி மேலே இருக்கு.
சாப்பாடு
ம்
உண்மைதான். நல்லா இருக்கு சாப்பாடு. இல்லாட்டி தெரியா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. மரக்கறி இருந்தாலும் போகிற லெவல். அப்போலாம் ஜாட்டிப்பானு சொல்றான் வாய்க்குள்ள அப்படியே போக மாட்டான். குழச்சி எடுத்து போட்டு ஒரு அடி. ஆனால் வடி கூட சாப்பிட பாருங்க, பொய்ந்தா பாருங்க வடி
மொத்த காட்டுறா இல்லை.
பாருங்க, பொய்ந்தா வடியை பார்த்து இதை விட சாப்பிடலாம் வடி.
நல்லா இருக்கணும் சாப்பிடுங்க.
ம் வேற லெவல்.
சோடா இல்லையா?
ஆனால் எனக்கு இந்த இது கத்திரிக்காய் தோல் உடைச்சு போடுறாங்க கடுஞ்சு அப்படிதான் எனக்கு வளைப்பு.
என்ன கத்திரிக்காய் நீங்கள் தோல் வச்சு சாப்பிடுறது? ம்
பாருங்க
கொயில போயில காசுண்ணா.
அடியே
ஆ கொயில போய்
இங்க பாரு, இங்க பாரு, புள்ளைய பாரு, உருட்டுது அடி அம்மா.
அப்போ பாடா அப்படி விட்டுட்டு
ம்
இந்த வேலை சாப்பிட
உண்மையாக நல்லா இருக்கு. யாரு சமைச்சா?
ஆமாம்மா.
அவன் நல்லா
இந்த வந்து எல்லாம் இல்லை, எல்லாரும் ஊராக்கள் பேராக்கள் எல்லாம்.
ஏய் ஏய் எங்க
முடி வெட்டலாண்ட எல்லாரும் ஒரு முடிவெட்ட
ஏமாந்து.
எங்க உங்க நேரம் இல்லை வெட்டுறது, ஒரே ஓட்டம் வாட்டம்.
அதுதான். ம் ம்
ம் அது நாளை கொடுப்போம்.
இன்றைக்கு பாப்போம், இன்றைக்கு பார்ப்போம். டைம் கிடைச்சா பின்னேரம் வெட்டுவோம், இல்லாட்டி நாளைக்கு வெட்டுவோம். ஏன்
ஆனால் ஞாயிற்றுக்கிழமை துறக்க மாட்டீங்களோ?
ஞாயிற்றுக்கிழமை
ஆனால் இப்போ கோயில் மட்டும் சம்டைம் துறக்கலாம்.
பார்ப்போம் என்ன.
இங்கே திறந்துருக்கு தெர்மோடியம் வருது பக்கத்தில்.
நாங்கள் தேர்மூடி மரத்தில் வெட்ட மாட்டோம்.
நாங்கள் நெல்லி
நீங்கள் அருண்
நாங்கள் நெல்லியெல்லாம் வெட்டுவோம்.
ம்
நாங்கள் டிஸ்கவுண்ட் எங்களுக்கு.
எவ்வளோ?
அது எவ்வளோ கண்டெல்லாம் சொன்னால் சிக்கல் எல்லாம் போயிடும். நீ சாப்பிட்டியா?
இல்லை இல்லை.
ஆ ஏன்டா நீ சாப்பிட உண்மையா?
ம் உங்களை வீடியோ எடுக்க.
அப்பா அவ்வளோ அன்பு.
அன்புகள் அப்படி காட்டாங்க தயவு செய்து.
ம் ம்.
இப்போ என்ன நல்லா சாப்பாடு ஓகே.
ம் சாப்பிட கேட்பேன் சந்தோஷம் வேணாம்.
ஓ
இந்த நாட்கள் இப்படியே போட்டு இது வந்து அண்ணாட யாழ்ப்பாணம் போச்சு சிறுப்பட்டி எனக்கு வீடியோ
கட்டாயம் கட்டாயம் யாழ்ப்பாணம் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஐயாட ஆண்டு துவேஷம் ஐயாட ஆத்மாவும் சாந்தி அடையணும்னு சொல்லி எல்லாரும் கடவுள்கிட்ட பிரார்த்திச்சு கொள்ளுங்கோ அப்படின்னு சொல்லிக்கொண்டு சந்தோஷமாக சின்ன சின்னதாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சும்மா அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன நான் எடுத்து போட்டிருக்கோம்.
ஆ ம் கடவுள்கிட்ட பிரார்த்திங்கோ. வீடியோ நாங்கள் இதோட நிறைவு செய்வோம். கண்டிப்பாக
வீடியோ போடாட்டியும் ஒரு சிலர் வந்து மெசேஜ் பண்ணி கேட்குறோம் தானே.
கேட்குறாங்க கண்டிப்பாக.
அப்போ அதுக்காக சின்ன துண்டாக இருந்து எடுத்து போட்டிருக்கோம். அதை முடிச்சுட்டு நாங்கள் இன்னொரு வீடியோ செய்ய போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனால் முடிச்சு கொள்வோம். ஏன்னா அது முடிச்சு
ஓகே, இப்போ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் ஃபஸ்ட் டைம் எங்களுடைய சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
அதர் வகையில் எங்களுக்கு நீங்கள் தான் ஒரு ஆதரவாக இருக்கும். இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.